அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமான பதிவு. அதாவது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பதிவுன்னு சொல்லலாம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுன்னு கூட சொல்லலாம். பூஜை, விரதம், மந்திரம் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. இந்த ஒரே ஒரு பேரை மட்டும் சொல்லுங்கள். நித்திகா தேவதை எப்படி உங்களுடைய வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தியதோ, அதாவது நித்திகா தேவதை பார்த்திங்கன்னா பணத்திற்கான தேவதை. நீங்கள் பணம் கேட்கும் போதெல்லாம் அந்த தேவதை கொடுக்கும். நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருக்கீங்க. சக்ஸஸ் ஸ்டோரி நிறைய நித்திகா தேவதையை பற்றி உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதே போல் தான் நித்திகா தேவதை போல தான் இவங்களும் உங்களுக்கு நீங்கள் கேட்டதை கொடுப்பாங்க. அதாவது பணம் மட்டும்தான் அப்படின்னு கிடையாதுங்க. என்ன கேட்டாலும் நியாயமான கோரிக்கைகள் எது கேட்டாலும் அது கண்டிப்பாக ஒரு 30 நிமிடத்தில் நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய அற்புதமான பேர். அதாவது இது பார்த்திங்கன்னா லட்சம் இல்லை கோடிக்கணக்கான பேருடைய வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. தமிழ் யூடியூப் சேனலில் முதல் முதல்ல நித்திகா தேவதையை பற்றின வீடியோவை நான் தான் முதல்ல போஸ்ட் பண்ணேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி சொல்லக்கூடிய இவங்களுடைய, அதாவது இந்த தேவதையுடைய பெயரையும் முதல் முதல்ல, அதாவது தமிழ் யூடியூப் சேனலில் முதல் முதலாக இவங்களை பற்றிய பதிவு நான் தான் இன்றைக்கி கொடுக்குறேன். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடியவங்க. என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் எதை கேட்டாலும் கொடுப்பாங்க, நியாயமான கோரிக்கை. அதே போல் ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, அந்த சூழ்நிலையில் ஏதாவது ஒரு உதவி உங்களுக்கு வேணும் அப்படின்னும் போது இவங்க பெயரை சொல்லி நீங்கள் அழைக்கும்போது எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் அதிலேருந்து வெளிவரக்கூடிய அற்புதமான ஒரு பலனை இவங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க. முழுக்க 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 இவங்களை நம்பி நீங்கள் நான் சொல்லக்கூடிய முறையில் சொல்லும்போது நிச்சயமாக உடனடியாக பலனை பார்க்கலாம். இவங்களை பற்றி நிறைய வீடியோக்கள் இருக்குது, நான் ஒவ்வொன்றா போஸ்ட் பண்ணுறேன். முதல்ல இன்றைக்கி சொல்லக்கூடியது உங்களுக்கு என்ன வேண்டுமோ இவங்களை நினைத்து நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை மட்டும், இவங்களுடைய பெயரை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயின்ட் எக்ஸ்பிடைட். அதாவது இவரை வந்து துறவி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா 4ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு சோல்ஜர், அதாவது ரோமானிய சோல்ஜர் அப்படின்னு இவங்களை சொல்கிறாங்க. இவங்க ரோமானிய சிப்பாய், அதாவது அந்த சிப்பாய் அந்த சோல்ஜரோடைய ட்ரெஸ்ஸை வந்து அவங்க போட்டிருப்பாங்க. ரோமானிய மக்கள் இவரை வழிபட்டு நல்ல நல்ல விஷயங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. அதாவது இவரை கூப்பிட்ட உடனே உடனடியாக நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு கருணை மனம் படைத்த ஒரு சோல்ஜர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு என்ன தேவையோ அதை இந்த செயின்ட் எக்ஸ்பிடைட் அவங்கக்கிட்ட நம்ம சொல்லும்போது நம்ம என்ன கேட்குறோமோ அதை கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதாவது நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது உடனடியாக நடத்தி கொடுக்கப்படும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த ஏஞ்சல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களை வந்து நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் கூப்பிடலாம்.
ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துக்கோங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கணும். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் உங்களுக்கு என்ன தேவையோ அது வந்து பூர்த்தி செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது நிச்சயமாக இவங்களை நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் அழைத்து பாருங்கள். அதாவது ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் அவருடைய ஃபோட்டோவை காட்டுறேன், அந்த ஏஞ்சலுடைய ஃபோட்டோ. இது வந்து ஒரு டவுன்லோட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஃபோன்லேயே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை வந்து உங்களுக்கு முன்னாடி உங்களுடைய ஃபோனில் டிஸ்பிளேயில் வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லி அழைச்சி பாருங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ ஒரே ஒரு வேண்டுதல், எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் ஒன்றை மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க. அதை வந்து நிறைவேற்றி தருமாறு இவரிடம் நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா உங்களுக்கு முன்னாடி ஒரே ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு விளக்கு கூட ஏற்றி வச்சுட்டு அவருடைய ஃபோட்டோவை பார்த்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை கண்டினியூவாக ஒரு 5 இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் சொல்லுங்கள். எந்த அளவுக்கு உங்களுடைய தேவைகள் உடனடியாக பூர்த்தியாகணுமோ அந்த அளவுக்கு அதிகப்படியாக நீங்கள் சொல்லலாம். வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துக்கோங்க, அந்த தீபத்தை பார்த்துக்கோங்க. இப்போ சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Divine Saint Expedite magic begins now. Divine Saint Expedite magic begins now. Divine Saint Expedite magic begin now அப்படின்னு இந்த ஒரு வார்த்தையை சொல்லி தான் இந்த செயின்ட் எக்ஸ்பிடேட்டை நீங்கள் அழைக்க போகிறீங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அவசர சூழ்நிலைக்காக பணம் தேவைப்பட்டாலும் சரி, கடனாக அடைக்கக்கூடிய பணம் தேவைப்பட்டாலும் சரி, இல்லை வெளியில் கொடுத்துட்டீங்க அந்த பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்னாலும் சரி, நல்ல வேலை கிடைக்கணும், திருமணமாகணும், இல்லை உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன வேண்டுமோ, அதாவது இப்போ உடனடியாக தேவைப்படுற விஷயங்கள் என்னவோ அதை ஒன்றை மட்டும் மனசில் நினச்சிட்டு இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். அதே போல் உங்களுடைய இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துல இந்த செயின்ட் எக்ஸ்பிடேட்டுக்குரிய நம்பர், இந்த நம்பரையும் இடது கையில் நீங்கள் வாட்ச் கட்டுற இடத்துல 92 அப்படின்னு இந்த நம்பரை எழுதி ஒரு சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க. அதை சுற்றி ஒரு ரவுண்டு வரைஞ்சிக்கோங்க. இந்த நம்பரையும் எழுதிக்கோங்க. இந்த வார்த்தையும் நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக எதற்காக இந்த வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணீங்களோ அந்த ஒரு வேண்டுதலை இவர் 30 நிமிடத்திலே, அதாவது 30 நிமிடத்திலே நடக்கக்கூடிய சின்ன சின்ன பிரார்த்தனைகளை உடனடியாக நடத்தி கொடுப்பாங்க. கொஞ்சம் பெரிய பிரார்த்தனையாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும். லட்சம் இல்லைங்க, பல கோடி பேருடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்த அற்புதமான ஒரு தேவதை. அதனால் கண்டிப்பாக நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து சப்போஸ் உங்களால் தீபெல்லாம் ஏற்றி வைக்க முடியல, கேண்டில்லாம் உங்களால் வைக்க முடியல, மெழுகுவர்த்திலாம் அப்படின்னா நீங்கள் சும்மா வெறுமனே எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து அமைதியாக இருக்கணும். இவருடைய ஃபோட்டோ வந்து இந்த தேவதையோடைய ஃபோட்டோ உங்களுக்கு முன்னாடி இருக்கணும். இவ்வளோதான். இதை மட்டும் இவங்களுடைய ஃபோட்டோவை பார்த்து மட்டும் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா கொஞ்சம் குளிச்சுட்டு இந்த வார்த்தையை சொல்லுங்கள். மாதவிடாய் காலத்தில் தாராளமாக சொல்லலாம். குளிச்சுட்டு நீங்கள் சொல்லலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம்.
எப்பொழுது வேண்டுமென்றாலும் சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா எத்தனை நாளைக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற வரைக்குமே நீங்கள் டெய்லியுமே சொல்லலாம். ஒரு ஜஸ்ட் ஒரு 5 இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் ஒரு நாளைக்கு சொன்னால் போதும். அதிக அளவு சின்ன சின்ன வேண்டுதல் ஒரு நாள் 2 நாளைக்கு மேலே போகவே போகாது. அந்த அளவுக்கு உடனடியாக இவரை நம்பி சொன்னீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருவார். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு சொல்லுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம் நிறைவேறிடுச்சுன்னா வாயில்லாத ஜீவன்களுக்கு, அதாவது பைரவர் ரோட்டில் இருக்கக்கூடிய நாய்க்குட்டிகளுக்கு உணவு கொடுக்கலாம். அதே போல் பசுமாட்டுக்கு ஏதாவது உணவு கொடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழை குழந்தைகள், அதாவது வெளியில் இருக்காங்க பார்த்திங்களா குழந்தைகள், பெரியவங்கெல்லாம் சாப்பாட்டுக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கே இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்சால் ஒரு 5 பேருக்கோ இல்லை ஒரு 10 பேருக்கோ சாப்பாடும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். உங்களால் ஏதாவது முடிஞ்ச உதவியை மற்றவர்களுக்கு செய்யும்போது உடனடியாக உங்களுடைய விருப்பத்தை உடனடியாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. இது செயின்ட் எக்ஸ்பிடைட். அதனால் மறக்காமல் இவங்களுடைய பேரை சொல்லி பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுப்பாங்க. நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுவீங்க. நல்லதே நடக்கும். நன்றி.